அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்ற அந்த பாடல் வரிகள் யாருமே கேட்காத ஆட்களே கிடையாதுங்க. டிஎம்எஸ் வந்து எழுதி இசையமைச்சது. இந்த பாடல் வரிகள் ஏற்றது போல முருகப்பெருமான் அவ்வளோ அழகா சொல்லும் போதே எப்படி இருக்கு அந்த பாடல் வரிகளை எவ்வளோ மனமுருகி எங்கேயோ ஒரு மாதிரியா இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு கண்ணீர் விட்டு அழணும்னு தோணும் முருகப்பெருமான் இந்த பாடலை கேட்டா. அதே போல பாலந்தேவராயர்கள் எழுதிய கந்த சஷ்டி கவச வரிகளில் வந்து முருகப்பெருமான் எப்படிப்பட்டவர், எவ்வளவு அழகானவர், எவ்வளோ எப்படி இருக்கக்கூடியவர் அப்படின்றத வர்ணித்து சொல்லக்கூடிய அடுத்த பதினாறு வரிகள் கந்த சஷ்டி வரிகளுடைய பொருள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Welcome to our channel Om Namah Shivaya G P. இந்த சேனலை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும். முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்க. ஆறு முகமும் எவ்வளோ விதமான அழகாக இருக்குது. அந்த ஆறு முகத்துலேயும் அணிமுடி ஆறும் அப்படின்றாங்க. அணிமுடினாங்க அந்த ஆறு விதமான அந்த முகத்தில் ஒவ்வொரு விதமான ஆபரணங்கள் பல விதமாக இருக்குது. ஏழு லோகங்களையும் மின்மினிக்கக்கூடிய அந்த விதமான ஆபரணங்கள் அந்த முருகப்பெருமான நெத்தியில் வந்து இருக்குது. அதான் ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும். இந்த வரிகள் கவனிச்சிங்க அப்படின்னா முருகப்பெருமான் அழகான அந்த திருநீரை அணிஞ்சவராக இருப்பக்கூடாது. ஒரு குழந்தை எடுத்துக்கணும் அப்படின்னாவே அந்த குழந்தைக்கு வந்து எது மிகப்பெரிய அழகு அப்படின்னு சொன்னால் புருவம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னைக்கு கூட நம்ம நிறைய பேர் வந்து ஃபேஷியல் போகும்போது என்ன பண்ணுறோம், ஐப்ரோ பண்ணுறோம். நிறைய இவ்வளோ புருவனாலும் சூப்பராக இருக்குதா கட் கட்லாம் பண்ணிக்கிறோம். அதே போல் முருகப்பெருமானுக்கு வந்து நீண்ட புருவமாக ஒரு மிகப்பெரிய அழகாக வந்து காட்சி தர. பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும், அந்த பன்னிரெண்டு விதமான கண்கள் வந்து எவ்வளோ அழகாக ஜொலிக்கக்கூடிய காட்சி தராரு. அதில் பவள செவ்வாயும் அப்படின்னா, பவள செவ்வாய் அப்படின்னா அந்த சிவந்த வாய்கள். இப்போது நம்ம எப்படி சொல்கிறதுனா, ஒரு குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அந்த குழந்தை எப்படி இருக்கணும், குழந்தை அப்படின்னாவே சிகப்பாக இருக்கணும், வாய் வந்து நல்லா சிகப்பாக இருக்கணும், பவளம் போல் அந்த வாய் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து அழகாக இருக்கணும். வள்ளல் வாரியார்கள் சுவாமிகள் வந்து சொன்ன மாதிரி ஒவ்வொரு குழந்தையும் கருப்புனாவே வெறுப்பான், கருப்புனாவே வெறுப்பு. அதே குழந்தை வந்து சிவப்புனா ஓப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எங்கடா அந்த குழந்தை வந்து இவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படி, இந்த குழந்தைய ஆனால் தூக்கி வச்சு கொஞ்சணும் அப்படின்னு தோணுமா? அப்படி தோணதில்லை. முருகப்பெருமான் வந்து எவ்வளவு அழகாக இருக்கிறாரு, எவ்வளோ செக்க சிவந்த குழந்தையா இருக்கிறாரு. அவருடைய அந்த பவள செவ்வாய் எப்படி அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும். அந்த நெற்றி அப்படின்றது எப்படி இருக்கு? நன்னெறினா வந்து தூய்மையான வழி அப்படின்னு ஒருத்தம், நெறினாவே வழின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. அந்த நெற்றியில வந்து நவமணி சுட்டி, நவம்னாவே ஒன்பது, அந்த விதமான சுட்டிகள், அந்த விதமான அந்த நெற்றியில வந்து தொங்கக்கூடிய அந்த நவமணி சுட்டியும் இருக்குது அப்படின்றாங்க. ஈராறு செவியில் இலகு குண்டலமும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ஆறு முகமாச்சே, அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு போட்டு பெருகி பார்த்தோன்னா பன்னிரெண்டு வருது. அப்போ மொத்தம் எத்தனை? ஈராறு செவியில், ஈராறு செவி அப்படின்னாவே காதுன்னு அர்த்தம். அப்போ செவினாவே காது. அப்போ பன்னிரெண்டு விதமான அந்த காதுகளில் வந்து ஒரு குழந்தைக்கு எப்படி அழகாக ஒரு குண்டலம் காது குத்துனா ஒரு அழகு பார்க்குறோம்ல, அதே போல் அந்த முருகப்பெருமான் காதில் வந்து குண்டலம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு விதமான நகை ஆபரணம் வந்து தொங்கிட்டு இருக்கு. ஆறிரு தென்புய தழகிய மார்பில், ஆறு இரு அப்படின்னா ஆறு, அந்த ஆறு விதமான அந்த பன்னிரெண்டு விதமான தோள்கள், அந்த ஆறு ஒரு ராஜான்னு எடுத்துட்டாவே அழகாக எப்படி இருப்பாங்க, அப்படியே பதக்கம் அப்படியே இங்கே இங்கே எப்படி இருக்கும் அவ்வளோ சொல்லவே முடியாது. அந்த விதமான பதக்கங்களை வந்து இங்கே பதிச்சிருப்பார். அதே போல் முருகப்பெருமானுக்கு வந்து அந்த மார்பில் பதக்கம் வந்து பதிச்சிருக்காங்க. பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும். நவரத்னம் அப்படின்னாவே நவம் அப்படின்னாவே ஒன்பது விதமான மா மணிகள் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அப்போ நவம் அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நவமணின்னு சொல்லுவோம். இங்கே வந்து நவரத்னங்கள் முத்து, பவளம், வைரம், வ வைடூரியம் அப்படின்ற விதம் ப ஒன்பது விதமான ந நவரத்தினங்கள், ஒன்பது விதமான ரத்தினங்கள் சேர்ந்தது தான் நவரத்தினம் அப்படின்ற சொல்கிறோம். அந்த ஒன்பது விதமான நவரத்தினங்கள் அமைந்த அந்த முருகப்பெருமானுடைய நன்மணி பூண்ட அப்படின்னா நல்ல விதமான மணிகள், நல்ல விதமான மணிகள் முருகப்பெருமானுக்கு அது சேர்ந்ததுனால அந்த மணிக்கு ரொம்ப அழகுங்க. Murugan உக்கு அந்த மணிகள் வந்து முருகப்பெருமான் மார்பில் இருக்கிறதுனால அந்த மணிக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம இப்போ கூட பார்ப்போம், நிறைய பேர் வந்து ஐயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ச்சனை செய்யக்கூடிய ஒவ்வொரு நபரும் வந்து கோவிலில் என்ன பண்ணுவாங்க, அந்த நூல் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. இதுக்கு பேர் முப்பூரி நூல். அந்த முருகப்பெருமான் வந்து முப்புரி நூலும் முத்தணி மார்பும் அப்படின்னா அந்த அழகான அந்த மார்பில் அந்த அந்த முப்புரி நூலை வந்து பூநூலை எவ்வளோ அழகாக அணிஞ்சிருக்காரு பாரு அப்படின்ற இந்த வரிகள் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செப்பழ குடைய திருவயிருந்தியும். செப்பழ அப்படின்னா அழகாக இருக்கக்கூடிய அந்த வயிறு, அந்த வயிறு வந்து எவ்வளோ அழகாக எவ்வளோ அழகாக இருக்குது. அப்பா முருகப்பெருமான் அழகுன்னா அழகு. நம்ம இன்றைக்கும் வந்து சேலம் ஆத்தூர் அப்படின்ற அந்த முருகர் கோவிலுக்கு போனோம் அப்படின்னாவே அங்கே ஒரு நூற்றி நாற்பத்தி மூன்று அடிகள் வந்து இருக்கக்கூடிய அந்த முரு அந்த வந்து பார்த்தோன்னா வச்சுக்க, அப்பா முருகர் எவ்வளோ அழகாக இருக்காரு, அப்பா இவ்வளோ அழகா. அப்போ டிஎம்எஸ் வந்து பாடத்துல தப்பே கிடையாது. முருகப்பெருமான்னா இவ்வளோ அழகாக பாடிட்டு போனார், அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியணும்ல, அவ்வளோ அழகாக இருக்கிறார். அப்போது அந்த வயிறு வந்து எப்படி இருக்குது அப்படின்றதுதான் Murugan உக்கு ரொம்ப அழகாக இருக்குது. துவண்ட மருகில் சுடரொளி பட்டும், அந்த துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் அப்படின்னா அந்த அழகான அந்த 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 அழகான அந்த வயிற்றுக்குள்ள அந்த சுடரொளியானது ஒளியானது பட்டு எங்கே என்ன பண்ணால் ஒவ்வொருத்தருக்கும் வீசுது. பல லோகங்கள் வந்து வீசிக்குது. மொத்தம் ஈரேழு லோகங்கள் சொல்லுவாங்க. மொத்தம் பதினான்கு உலகங்கள் இருக்குது. அவர் அந்த வயிற்றுலையும் போட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆபரணங்களும், வயிறு வரைக்கும் போட்டிருக்கக்கூடிய அந்த ஆபரணங்கள் எல்லாமே அப்படி என்ன பண்ணுது, கினி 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 கினின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அப்படி என்ன பண்ணுது, மினுக்குது. ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ பொறாமையாக இருக்குது. அப்போ முருகருக்கு அந்த விதமான ஆபரணங்கள் வந்து ஒளி சேர்க்கும். நவரத்தினம் பதித்த நற்சீராவும், நவரத்தினங்கள் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது இரு தொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடி எதனில் சிலம்பொலி முழங்க. இரு தொடை, அந்த அழகான பாலமுருகன் சொல்லுவோம், அந்த குழந்தை Murugan உக்கு கூடிய இருக்கக்கூடிய இரு அழகான தொடைகளுக்கு அதை இரு முனைந்தாழும் திருவடி எதனில் சிலம்பொலி முழங்க. அந்த அழகான இரு தொடைக்கு ஏற்ற மாதிரி அந்த இரு அழகான இரு முழங்கால் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முருகப்பெருமானுடைய பாதத்தை வந்து எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா திருவடின்னு சொல்லணும். அந்த திருவடி அதில் சிலம்பொலி அப்படின்ற சொல்லக்கூடிய, நம்ம கால்லாம் வந்து குழந்தைக்கு ஆரம்பத்தில் போடுவோம்ல, சிலம்பு போடணும், இல்லை வந்து காப்பு போடணும், அந்த மாதிரி போடணும் அப்படின்ற மாதிரி நிறைய விதம் சொல்லுவோம். அப்போது அந்த சிலம்பொலி அப்படின்றது கின்கினின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சதங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிலம்பொலி அந்த முருகப்பெருமான் காலடியில் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத இந்த வரிகள் வந்து இடம்பெற்று. செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன அந் அதிலிருந்து லாஸ்ட்டாக வரக்கூடிய டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு அப்படின்ற வரைக்கும் என்ன அப்படின்னா மந்திர வார்த்தைகள். இதுக்கு வந்து பொருள் வந்து எதுவும் கிடையாதுங்க. இதுக்கு பொருள் வந்து சொல்ல முடியாது. இது வந்து அனைத்தும் மந்திர வார்த்தைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. ஒவ்வொரு உயிருக்கும் மூலப்பொருள் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் தான் பரம்பொருள், பரம்பொருளாகிய மூலப்பொருள். அப்போது ஒவ்வொரு உயிரும் வந்து பிறக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் வந்து பரம்பொருளாக இருந்து மூலப்பொருளாக இருந்து அந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் வந்து காத்து ரட்சித்து நிறைய விளையாடிட்டு இருக்கான். அப்படியே அந்த முருகப்பெருமானே, அந்த மயில் வாகனம் வச்சிருக்கக்கூடிய Murugan ஏ சீக்கிரம் நீ வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது முந்து முந்து முருகவேல் முந்து அப்படின்னா இங்கே ஒருத்தர் நமக்கு எதனா ஒரு ஆபத்து வந்துருச்சு வந்துடுத்துன்னு உடனே என்ன பண்ணுவோம், சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடணும். அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து என்னை தீய சக்தியிலேருந்து சீக்கிரம் வந்து காப்பு காப்பாற்று வா, நீ தான் வந்து பன்னெண்டு விதமான ஆயுதங்கள் வச்சுட்டு இருக்கியே, வந்து என்னை சீக்கிரம் காப்பாற்று வந்து காப்பாற்று அப்படின்ற மாதிரி சீக்கிரம் வா முந்து முந்து முருகவேல் உந்து. யார் வராங்கன்றதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எங்கள் அப்பா வருவாங்களா, அம்மா வருவாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்களா, தாத்தா வருவாங்களா, பாட்டி வருவாங்களா, அவங்க வருவாங்களா, இவங்க வருவாங்களா, அதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது.
நீ வந்து என்னுடைய தெய்வம், நான் உன்னை தானே கும்பிட்றேன், நீ நான் உன்னை தான் கும்பிட்டுருக்கேன், முருகனாகிய நான் உன்னை தான் கும்பிட்டுருக்கேன். தாய் தந்தை குரு தெய்வம் எல்லாமே நீ தான், நீ தான் எனக்கு வரணும், நீ முதல்ல வா, நீ வந்து என்னை காப்பாற்று. அதுக்கான வரிகள் தான் இது. முந்து முந்து முருகவேல் முந்து அப்படின்ற மாதிரி இந்த வரிகளை சொல்லியிருக்காங்க. நாம் தொடர்ந்து கந்தசஷ்டி வரிகளை வந்து பொருளடக்கம் பார்த்துட்டு கொண்டிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானின் திருவடியை பணிந்து வணங்கி மனமுருகி வேண்டி எல்லாரும் எல்லா விதமான நன்மை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். Thank you.